ஏப்பா அப்படி பாக்குறேன்?
அம்மா, பூவோடும் பொட்டோடும் இருந்தவங்களை இந்த கோலத்துக்கு ஆளாக்குனானே அவன.
என்ன மாப்பிள்ள அப்படி பாக்குறீங்க? எங்க மாமனை கொன்னவனோட ரத்தத்தோட வந்து நிப்பீங்கன்னு பார்த்தேன், வெறுங்கையோட நிக்கிறீங்களே மாப்பிள்ள. என்ன அப்படி பாக்குறீங்க?
మణిగారు, పాండే కழுத்து లేదు, మీరు బాబాగారు కழுத்து, బాబాగారు కழுத்து. మణిగారు కోపపడకూడదు, ఆత్రం అరివుకు శత్రు. అమ్మగారు, మీరు కొడుకు మూడ్ల లేదు, లోపలికి అழிచిపోంగ. వెళ్ళండి వెళ్ళండి.
என்ன இது இப்படி மாறிட்டானே?
அவருக்கு ఎవర చూసినాலும் பாண்டியன் போல తెలుసు போல் இருக்கு. பிచ్చిவாடு அவர் கையில ఎందుకు கழுத்து கொடுத்தாரு?
என் தலையெழுத்து நல்ல நேரத்துல நீ வந்து காப்பாத்தின.
அவரு ரொம்ப ஹீட்ல இருக்காரு. அவருக்கு இத்த వేసి అట్ల చేసి కూల్ చేయండి.
என்ன எழுத்துப்படி படிக்கிறீங்க? பீட்டர்ஸ் காட்டு சரக்கு சீமை.
மாமா, ஆயிரம் தான் இருந்தாலும் லட்சம் தான் இருந்தாலும் நீங்க என் தாய் மாமன். உங்க முன்னாடி குடிக்கிறது தப்பு தப்பு தப்பு. அதனால நான் அந்த பக்கமா போய் குடிக்கிறேன்.
சாப்பிடுங்க.
அட அட அட, மாமனுக்கு முன்னாடி மருமக என்ன மரியாதை.
ஒரு பாட்டில் குடிக்க எப்படி ஒரு மணி நேரம் ஆகும்?
மரியாதை குறையுதுன்னா புல்லு.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தலைகீழ நிக்கிறீங்களே.
நாங்க தலையில தான் நிக்கிறோம். கிக்கி இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். பாண்டிய நேரா வரணும்னா ஒரே வழி, பாண்டியன் தங்கச்சி மீனா மேல உயிரே வச்சிருக்கான். அதனால
அவளை இழுத்து கொண்டு வந்து நாலு மிதி மிதிச்சு
பாண்டிய நேரா வந்துருவாரு.
ஏய்,
ஐயோ, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
இது என்னடி அலங்காரம் எல்லாம்?
நம்ம கல்யாணம் அன்னைக்கு அது நடக்கல, அது இன்னைக்கு வச்சுக்கலான்னு கௌரி அக்கா சொல்லிச்சு.
ஐயோ ஐயோ, நம்ம மூடையெல்லாம் மாத்திருவா போல இருக்கு. இந்த ஊரு கண்ணுக்கு நாம ரெண்டு பேரும் எலியும் புடைய மாதிரி, புரியுதா? வா.
எங்க போறீங்க?
இத பாரு, உன்னை அடிச்சா உங்க அண்ணன் வந்துருவாருங்கிற கற்பனையில என் மாமன் எனக்கு தண்ணி போட்டு விட்டுருக்காரு.
நீங்க தண்ணி அடிச்சீங்க.
தெரியும் நீங்க தண்ணி அடிச்சிட்டீங்க.
ஏய், யார் இவ? தண்ணியை தெளிச்சிட்டு வந்திருக்கேன்டி. இந்த நடிப்பை அங்கே வந்து அப்படியே காட்டுவா. தள்ளு தள்ளு. போன மனுஷன் இன்னும் காணோம், போய் பாத்து விட்டுமா?
போ போ. ஐயோ
ஏய் வாடி வாடி,
ஐயோ
போலாம்.
சரி மாப்பிள. ஐயோ அப்பா.
நமக்கு எதிரியாயிருந்த மணிமாறனை எப்படியோ நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டோம். ஆனா அந்த பாண்டியனை நினைச்சாதான் பக்கு பக்குன்னுது ரஞ்சித்.
தர்மகர்த்தா, கவலைப்படாதீங்க.
ஆ
பாண்டியன் போலீஸ் கையில இருந்து தப்பிச்சாலும் தப்பிக்கலாம், ஆனா இந்த பம்பாய்க்காரன் கையில இருந்து தப்பிக்க முடியாது.
போலீஸை விட நாம தான் பாண்டியனை கண்காணிக்கணும்.
அந்த பொறுப்பை எங்கிட்ட விடுங்க. பாண்டியன் நிழல் கூட நம்ம எல்லையில படாம நான் பாத்துக்கிறேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? வாங்க.
ஆ என்ன ஆச்சரியம்! அடாடாடாடாடாடா ரஞ்சித், கோயிலுக்கு கீழே இப்படி ஒரு குகை இருக்கிறது அரசாங்கத்துக்கு கூட தெரியாது.
ஆ
இத கண்டுபிடிச்சிருக்கீங்களே, உங்க மூளையே மூளை.
என்ன சத்தம்?
மரியாதையா உண்மையை சொல்லல தோலை உரிச்சிருவேன்.
பாண்டிகிட்ட பணத்தை வாங்கிட்டு கொலை குத்தத்தை என் மேல போடலான்னு பாக்குறீங்களா? வேணாம் சார், என் பின்னாடி பெரிய ஆளுங்க எல்லாம் இருக்காங்க. வீணா உங்க பொழப்புல மண்ணை போட்டுக்காதீங்க.
அது யாரா அந்த பெரிய மனுஷன்?
வேணாம் விட்டுருங்க, வேணாம் விட்டுருங்க.
விடுறதா? உன்னை வச்சு தாடா நான் உன் கூட்டத்தையே பிடிக்க போறேன்.
ஓஹோ, என்ன உதைச்சா உண்மையை சொல்லிடுவேன்னு நினைக்கிறீங்களா? என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா? போடா.
சார் நிறுத்துங்க, இது அநியாயம், அக்கிரமம்.
யார் நீ?
நானா மணிமங்கலத்து பெரிய பண்ண.
ஐயா காப்பாத்துங்க ஐயா, என்ன போட்டு பின்னி எடுக்கிறாங்க.
நான் இவரோட கொஞ்சம் பேசணும்.
மிஸ்டர், போலீஸ் கஸ்டடியில இருக்கிற கொலை குற்றவாளி கிட்ட அவ்வளவு சுலபமா பேச முடியாது தெரியுமில்ல?
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னா நான் லீகலா வந்திருக்கேன். வக்கீல் சார்.
இன்ஸ்பெக்டர், இந்த கோர்ட் ஆர்டர். ஓஹோ. ம்.
உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? இப்படியா போய் போலீஸ்ல மாட்டிக்கிறது?
நான் ஒண்ணும் மாட்டிக்கலீங்க, அந்த பாண்டியன் தான் பிடிச்சு கொடுத்தாரு.
பாண்டியனா? அப்போ பாண்டியன் தான் போலீஸோட கையால இருக்காரு. வக்கீல் சார், இவர் மேல எத்தனை கேஸ்?
கொலை கொள்ளை அப்படின்னு பதினாறு கேஸ் இருக்கு.
பதினாறு கேஸா? ஐயோ, சத்தியமா உனக்கு தூக்கு தண்டனை தான்.
முதலாளி, நீங்க தான் எப்படியாவது என்ன காப்பாத்தணும். நான் புள்ள குட்டிக்காரங்க.
சும்மாரியா, காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் வக்கீல் சாரோட வந்திருக்கேன். இத பாரு, வக்கீலுகிட்டையும் வைத்தியர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லிரு. பெஞ்சு கோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் பாரு. சொல்லு.
ஐயா, சொல்லிடுறேன். ஐயாவோட அப்பாவை கொன்னது அவங்க மாமா தான். ஐயா, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. ஆனா நாளைக்கு கோயில் சொத்து கொள்ளையடிக்க போறாங்கல்ல, அதுல எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பங்கு இருக்கு. அத முழுசா கொடுத்துடுறேங்க. எப்படியாவது என்ன தூக்கு தண்டனையில இருந்து காப்பாத்துங்க ஐயா.
காப்பாத்துறேன்டா. இப்போ நான் சொன்னது உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
ஏய், எங்க சொத்தை தின்னுட்டு எங்களுக்கே துரோகம் பண்றியா? உன்னை சாட்சியா வச்சு தாண்டா உங்க கூட்டத்தையே பிடிக்க போறோம். ராஸ்கல்.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் போலீஸ் பந்தோபஸ்து அதிகமாவே இருக்கு.
ஆ ஆ இத நான் எதிர்பார்த்ததுதான். லுக்கியா, நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் காவி ட்ரெஸ் போட்டு கையில துப்பாக்கி கொடுத்துரு. நிலைமை மோசமானா let them shoot.
Okay boss.
Boss, நாளை ராத்திரி கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஜீப்போட அந்த சமாதி கிட்ட வந்தா போதும்ல?
போதும். ஆனா ஒண்ணு, ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து வண்டி நிறுத்திவே.
ஓகே.
கண்ட்ரோல் ரூமுக்கு உடனே போன் பண்ணி ஹைவேஸ்ல போற எல்லா வண்டிகளையும் செக் பண்ண சொல்லுங்க.
கும்பிடுறேன்.
ஓம் சக்தி.
யாரு?
துப்பாக்கி கேக்குறாங்க.
துப்பாக்கியா?
குடுறா கண்ணா, குடு. நம்ம தான் ராசா.
போடா போடா.
ஐயோ, காக்கா வழி வந்துருச்சே. துண்டு இருந்தா குடியா? இடுப்பு துண்டு இல்ல, இரும்பு துண்டு இருந்தா அவ கையில குடு. சீக்கிரமா குடாயா கையில இரும்பு குடியா. ஐயோ சாவி இருந்தா குடியா. போங்க மச்சான் போங்க.
மேடம், போலீஸ் உள்ளூர் ஆளுங்களும் நம்ம ஆளுங்களை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. ம், சீக்கிரம் எஸ்கேப் ஆயிடுங்க.
ஓகே.
எங்கடி போற என் சக்காளத்தி? தப்பிச்சுட்டு போயிடலான்னு பாத்தியா?
ஏய், ஜாஸ்தி பேசினா ஷூட் பண்ணிடுவேன்.
ஷூட் பண்ணிடுவேன்.
ம்.
மாமா, என்னடி? அண்ணே வாங்க.
ஆன்சர்.
ஆ, சீக்கிரமா வாங்க, வெளியில போலாம்.
கரெக்ட். இனிமே நாம இங்க இருந்தா ஆபத்து. என் பங்களாவை போய் பங்கு போட்டுக்கலாம்.
அவசரத்துல என்ன மறந்துடாதீங்க, பங்க மூணா போடணும்.
பங்க நாலா போடுங்க.
எதுக்குடா நாலு? நீயா
மாப்பிள?
மாப்பிள்ளதான். இப்ப உங்களை மாமியார் வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
மாப்பிள,
உன் மாமனுக்கு நீ என்ன செஞ்சியோ அதையே நான் என் மாமனுக்கு செய்ய வேணாம். நீ செஞ்சதெல்லாம் எனக்கு தெரியும். கைய தூக்கு கைய தூக்குடா.
மாப்பிள,
எல்லாரும் எடுத்துட்டு வாங்க.
மீனா
வா மீனா போல.
அண்ணே, கௌரி அக்கா என் கூட தான் வந்தாங்க, எங்க காணுமே?
கௌரியா எங்க? கௌரி கௌரி கௌரி
கௌரி அக்கா,
கௌரி கௌரி, என்ன கௌரி என்ன?
கௌரி அக்கா, கௌரி அக்கா. என்னங்க, இனிமே நான் பொழைக்க மாட்டேன்.
ஐயோ,
நீங்க என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நான் அல்பாயசுல போயிடுவேன் தானே. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்காம இருந்தீங்க, நான் தான் போ போறேனே. இப்பவாவது எனக்கு தாலி கட்டுவீங்களா?
ஐயோ, இது என்ன இது என்ன?
அவங்க மனசாந்திக்காவது தயவு செஞ்சு.
என்ன என்ன யோசிக்கிறீங்க?
ஐயோ,
நீங்க தாலி கட்டினீங்க தான் அவங்க மனசு சாந்தி அடையும். சீக்கிரமா கட்டுங்க, கட்டுங்க.
என்ன கை தட்டுறீங்க?
அப்பாடா, என் மாமன் கையால தாலியை கட்டிக்கிறதுக்கு என்னமா நாடகம் ஆட வேண்டியதா போச்சு.
அடி பாவி, நாடகம் ஆண்ட உன்னை கொத்து
ஐயோ, என்ன ஏன் அடிக்க வர்றீங்க? என்ன நடிக்க வச்சதே உங்க தங்கச்சியும் மாப்பிள்ளையும் தான்.
மாப்பிள.
ஆமாங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க வேற மாதிரி இருந்தா எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்னு தான், அதுக்கு தான் இந்த மாதிரி.
அடா அடா, இந்த மாதிரி வேலையெல்லாம் மாப்பிள்ளைகளை தவிர வேற யார் செய்ய போறாங்க? ஆமா மாப்பிள்ளை, எனக்கு கூட ஒரு மாதிரியா இருக்கு.